ஏதோ ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. இங்கிட்டு பார்த்தா கலையரசன் வந்து தட்டி விட்டுக்கிட்டு போறாரு. அங்கிட்டு பார்த்தா திவாகர் வந்து பார்வதியை வந்து அடிக்க போறாரு. பார்வதி பார்த்தீங்கன்னா போடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கலவரமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. இந்த நிலையில வயல் கார்டு கண்ட்ரி வந்து வயல் கார்டு என்ட்ரியா வந்து பார்த்தீங்கன்னா யாரையாச்சும் உள்ள விட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் பிளான் பண்றதா ஒரு நியூஸ்மே நம்மளுக்கு அடிபட்டிருக்கு. அவங்க யாரு, யார் வந்தா உள்ள நல்லா இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் ஆகும். சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கலையரசங்கெல்லாம் கோவம் வந்து பாத்தீங்கன்னா டேபிள்லாம் தட்டி விடுறாப்புல. வீட்டுக்குள்ள வந்து ஒரு காதல் ரெண்டு காதல்லாம் பரவாயில்ல, முக்கோண காதலா பாத்தீங்கன்னா பல பேர் வந்து உள்ள லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கமருதீனும் பார்வதியும் பாத்தீங்கன்னா இப்ப திடீர்னு வந்து அவங்க ஏதோ டபுள் மீனிங் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா வந்து திவாகர் வெளியில போகும்போது கல்யாணம் பண்ணிட்டு போகணுன்ற ஒரு முடிவுலதான் இருக்கான் போல இருக்கு. அந்த ஆள் பார்க்கும்போது நான் அவரை ஒருமையா பேச நினைக்காதீங்க, லிட்ரலி கடுப்பு தான் வருது. பாத்தீங்கன்னா இதுக்கு போய் டார்லிங்கிறது பார்வதிய, அரோராட்ட போய் முத்தம் வாங்குறது, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா தான் சுத்திக்கிட்டு இருக்காப்புல. அது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இப்பயே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா வச்சுக்கோவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிட்ட கேட்கிறாரு. உன் வயசு என்ன, அது வயசு என்ன அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. இப்போ வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிக் பாஸை பொறுத்தளவு தரமான சம்பவங்களும் உள்ள போயிட்டு இருக்கு. அதனால வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா பாத்தீங்கன்னா முதல் முறையாக வந்து கணவன் மனைவி உள்ள போனா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து பிக் பாஸ் வந்து கையில் எடுத்திருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. பிரஜன் அண்ட் சாண்ட்ரா அவர்கள் உள்ள போவாங்க அப்படின்ற டாக் தான் பாத்தீங்கன்னா இணையதளம் ஃபுல்லாவே வந்து செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. நான் பார்க்கும்போதே நினைச்சேன், பிரஜன் வந்து ஆல்ரெடி சீரியல்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு, இவங்களும் சாண்ட்ராவும் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து உள்ள போனாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எனக்கே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பா ரெண்டு பேர் போனாங்க அப்படின்னா வேற லெவலா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டு அசோக், ஜனனி அசோக் அவர்களா இருக்கட்டும், புவியரசா இருக்கட்டும், அப்புறமேட்டு நிறைய சர்ச்சை பிரபலங்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்கதாவும் ஒரு நியூஸ் வருது. இப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர்கிட்ட வெளியில போயிட்டாங்க. நந்தினி அவர்கள், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அவங்க வாக் அவுட் பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் அப்சரா அவர்கள் போன வாரம் வெளியில போயிருந்தாங்க. அப்புறம் வந்து பிரவீன் காந்தி அவர்கள் போயிருக்காங்க. 3 பேர்கிட்ட வெளியில போயிருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது யார் வந்து அடுத்து வெளியில போவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியுமே இருக்கு. என்ன யாருன்னு கேட்டீங்கன்னா அரோராக்கும் ஆதிரைக்கும் ஒண்ணுமே உழுவல. ஓட்டுங்கிறது ஒண்ணும் கிடையாது. ஆன்லைன்லாம் போட்டு சமூக வலைதளங்கள்லாம் போட்டு 2 பேரையும் விட்டு பொளக்குறாங்க. அதனால என்னைய பொறுத்தளவு டபுள் எவிக்ஷனா இருந்துச்சு அப்படின்னா இந்த வயல் கார்டு என்ட்ரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் நடக்கும். இவனுங்க ரொம்ப 18+ பண்றாங்க. அதுவும் இல்லாம ஒரு வீடியோலாம் நான் பார்த்தேன் நேத்தெல்லாம், அந்த பையனோட பேண்ட்டு அதெல்லாம் சொல்ல விரும்பல. நீங்களே பார்த்துருப்பீங்க பேண்ட்டுக்குள்ள கைவிடு எது எதுவோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எல்லை மீறி போறீங்கடா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் ஆதிரை இந்த வாரம் வந்து தூக்குறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட் வாரம்லாம் பிரவீன் காந்திக்கும் கலையரசனுக்கும் டஃப் கொடுத்துட்டு இருந்தாப்ல, கடைசி பொசிஷன்ல உட்கார்ந்தாப்ல. இப்ப பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி வெளில போன பிறகு கலையரசனுக்கு இன்னைக்கெல்லாம் ஓட்டு வந்து வேற மாதிரி விழுது. அவங்க யார் போடுறாங்க, இல்ல மந்திரம் போட்டு எதுவும் போடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் வைல்ட் கார்டு என்ட்ரி யார் உள்ள வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் அப்புறமேட்டு ஒஸ்ட் பிளேயர் யாருன்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.